வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நிறைய பேர் எனக்கு வந்து யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் கேட்ட கொஷினுக்கு நிறைய பேர் எனக்கு மெயில் அனுப்பி கேட்டுக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு எல்லாமே வந்து நான் ஒன் பை ஒன் ஆன்சர் கொடுக்குறேன். ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்துருக்குது மெயில்லையும் சரி, என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸ்லேயும். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். தமிழ் அழகன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது, சென்னையிலேருந்து. அவர் வந்து நிறையா இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் என்ன, இது எப்படி வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இதெல்லாம் சொல்லுங்க, எப்படி வந்தாலும் எப்படி இருக்கும். CPI, WPI, GDP, PPI, initial jobless claims, gasoline stock, manufacturing PMI, FED, interest rate, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் வந்து Market டுக்கு புதுசுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இதெல்லாம் வந்து கேட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது. ஓகே, இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் வந்து சொல்லிடுறேன். CPI அப்படிங்கும்போது கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா. இந்த கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்து எப்போவுமே வர்ற டேட்டா வந்து ப்ரீவியஸ் மந்தோடைய குறைவாக வந்துட்டு இருக்கணும். குவார்டர் ஆன் குவார்டர் வந்து குறைவாக வந்துட்டு இருக்கணும். இது வந்து இந்த டேட்டா பொறுத்தவரையும் குறைவாக வந்துச்சு அப்படின்னா, அதாவது Inflation கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த நாடு வந்து வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? So consumer price index data வந்து எப்போவுமே வந்து ப்ரீவியஸ் மந்த்தோட குறைவாக வந்துட்டு இருக்கணும். இது வந்து இந்தியாவுக்கும் சரி யூஎஸ்க்கும் சரி, குளோபல் லெவலில் வந்து எல்லா கண்ட்ரிலையுமே வந்து கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்து குறைவாக வரணும். அதுக்கடுத்து வந்து WPI. WPIங்கிறது வந்து நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இது வந்து இந்த டேட்டா வந்துட்டு இருக்குது. மற்ற குளோபல் லெவலில் வந்து CPI மட்டும்தான். நம்ம WPIங்கிறது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா. நம்ம இந்தியாவில் வந்து CPIயை ஃபோக்கஸ் பண்ணுறத விட WPI தான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இந்த WPI இன்ஃப்ளேஷனும் வந்து குறைவாக வந்துட்டு இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து GDP. இந்த GDPங்கிறது அந்த நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஓகேங்களா? அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து எப்பவுமே வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கணும். அந்த நாடு வந்து உள்நாட்டு உற்பத்தி வந்து அதிகமாக பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா அந்த நாடு வந்து வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த GDP previous மந்தோட அதிகமாக வந்துட்டு இருக்கணும் எப்பவுமே. Previous month quarter on quarter, அதாவது 3 மாதத்துக்கு ஒரு தடவை இயர் ஆன் இயர் வந்து குறைவாக வந்துச்சுன்னா அது வந்து நெகட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்து வந்து PPI data. இந்த PPI டேட்டாங்கிறது இந்தியாவிலேருந்து வர்றது கிடையாது, இது வந்து யூஎஸ்ல இருந்து வர்றது. அதாவது ப்ரொடியூசர் ப்ராடக்ட் இண்டெக்ஸ். ஓகேங்களா? இது வந்து எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து விவசாயிங்க இருக்கிறாங்க. அந்த விவசாயிங்க அந்த நெல் மொத்தமாக வந்து அறுவடை பண்ணிட்டு கொண்டு போய் யாராவது ஒரு பெரிய ரீட்டைல் ஹோல்சேல் பண்ணுறவங்க கிட்ட போய் விற்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து அந்த ரீட்டைல் சேல்ஸ் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தான் வந்து கன்சியூமருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். ஸோ இவங்க கொண்டு போய் ஒரு ஹோல்சேலாக ஒரு இடத்துல கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இவங்க என்ன ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து PPI டேட்டா. இவங்க வந்து ரேட் வந்து அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து ரீட்டைல் அவங்க வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வாங்கி அவங்க ஒரு ப்ராஃபிட் வச்சு கன்சியூமருக்கு சேல் பண்ணுவாங்க. அப்போ Inflation அதிகமாக வரும். அதனால PPI டேட்டாங்கிறது வந்து ப்ரீவியஸ் மந்த்தை விட குறைவாக வரணும். ஓகேங்களா? அது குறைவாக வந்துச்சு அப்படின்னா CPI டேட்டா, அதாவது பணவீக்கமும் வந்து குறைவாக வரும். அதுக்கடுத்து வந்து initial jobless claims. Initial jobless கிளைம்ஸும் வந்து நம்ம இந்தியாவில் வந்து அது வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதே கிடையாது. ஆனால் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா நம்ம இந்தியாவில் வந்து வருது, ஆனால் அது யாரையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து அதெல்லாம் வேலை இல்லாதவங்களெல்லாம் லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம எக்கனாமிக் வந்து ஒரு பெரிய டிராபேக் ஆகிடும். அதனால அது வந்து ஃபோக்கஸே பண்ணுறது இல்லை. யூஎஸ்ல வந்து இந்த ஜாப் டேட்டா வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதாவது ஜாப்லெஸ் கிளைம்ஸை பொறுத்தவரையும் எவ்ரி தேர்ஸ்டே ஈவினிங் 6 o'clock வந்து யூஎஸ்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அங்கே இருக்கிற லேபர் டிபார்ட்மெண்ட்டு. அதாவது ஜாப்லெஸை பொறுத்தவரையும் நம்ம வந்து ரெண்டு இதில் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒன்று ஜாப்லெஸ், அதாவது வேலை இல்லாதவர்கள் வந்து அதிகமானாங்க அப்படின்னா அது வந்து Market டுக்கு பாசிட்டிவ், அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு நெகட்டிவ். ஓகேங்களா? இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, வேலை இல்லாதவர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து அவங்க வாங்கும் திறமை வந்து குறைவாக இருக்கும். அப்படிங்கும்போது வாங்கும் திறமை குறைவாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அங்கே வந்து பொருள் வந்து டிமாண்ட் இருக்காது. டிமாண்ட் இல்லை அப்படின்னா விலை வந்து குறையும். அப்படிங்கும்போது அது வந்து Market டுக்கு வந்து பாசிட்டிவ். அதே டைம் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வந்து குறைவாக வருது அப்படின்னா அது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பாசிட்டிவ், ஆனால் Market டுக்கு வந்து நெகட்டிவ். எதனால் அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து வருமானம் அதிகமாக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இன்கம் அதிகமாக வந்துச்சுன்னா அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, போய் தேவையான பொருள் தேவையில்லாத பொருள் எல்லாத்தையும் வாங்குவாங்க. அங்கே வந்து வாங்கும்போது என்ன ஆகும், பையிங் பவர் அதிகமாகும், அங்கே வந்து டிமாண்ட் வந்து அதிகமாகும். டிமாண்ட் அதிகமாச்சுன்னா விலை ஆட்டோமேட்டிக்காக ஏறும். விலை இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும், Inflation அதிகமாக வரும். அதனால வந்து இந்த ஜாப்லெஸை பொறுத்தவரையும் குறைவாக வந்துச்சு அப்படின்னா Market டுக்கு நெகட்டிவ், அதிகமாக வந்துச்சுன்னா Market டுக்கு பாசிட்டிவ். அதே மாதிரி குறைவாக வந்துச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு பாசிட்டிவ், அதிகமாக வந்துச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு நெகட்டிவ். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து கேசோலைன் ஸ்டாக்கு. இந்த கேசோலைனுங்கிறது நம்ம இந்தியாவிலேருந்து வர்றது கிடையாது, இது வந்து யூஎஸ்லேருந்து வர்றது தான். கேசோலைனுங்கிறது வந்து யூஎஸ்ல அவங்க வந்து மெயினாக வந்து யூஸ் பண்ணுறது வந்து பிரெண்ட் க்ரூடு, அதுக்கு அடுத்தது வந்து WT க்ரூடுன்னு சொல்லுவாங்க, அதாவது வெஸ்ட் டெக்சாஸ் இன்டர்மீடியரி க்ரூடுன்னு சொல்லுவாங்க. இந்த கேசோலைன் வந்து அவங்ககிட்ட வந்து ஸ்டாக் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பிரெண்ட் க்ரூடு வந்து விலை இறங்கும்.
இல்லை ஸ்டாக் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா அது வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது க்ரூடு ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து கமாடிட்டிக்கு தான் மெயினாக வந்து பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து மேனுஃபேக்சரிங் PMI data. இந்த மேனுஃபேக்சரிங் PMI டேட்டாவை பற்றி நான் சொல்லிடுறேன். PMIக்கு வந்து ஃபுல் ஃபார்ம் வந்து பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ். ஓகேங்களா? மேனுஃபேக்சரிங் பர்ச்சேசஸ் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ், இதுதான் வந்து மேனுஃபேக்சரிங் PMI டேட்டாங்கிறது. இது வந்து நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் 17 இண்டஸ்ட்ரீஸ்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. 17லேருந்து 20 இண்டஸ்ட்ரீஸுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்கிற சப்ளை செயின், அந்த சப்ளை செயினை வச்சு இது வந்து இண்டெக்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து 50க்கு எபோவ் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பிலோ 50 வந்துச்சு அப்படின்னா அது வந்து நெகட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? அதாவது 13 மந்த் ஹை மேனுஃபேக்சரிங் PMI வந்துச்சு, 20 மந்த் ஹை வந்துருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து பாசிட்டிவ். ப்ரீவியஸ் மந்தோட இந்த மந்த் வர்ற டேட்டா வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கணும். இது வந்து குளோபல் லெவலில் எல்லாமே ஈக்குவல் தான். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து FED அப்படின்னு சொல்லிக்கிறாரு. FED அப்படின்னா என்ன? அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் மைய வங்கி, அதாவது சென்ட்ரல் பேங்க்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து என்னது? Reserve bank of India. யூஎஸை பொறுத்தவரையும் மைய வங்கி, அங்கே இருக்கிற சென்ட்ரல் பேங்க் என்ன அப்படின்னா ஃபெடரல் ரிசர்வ், FED. நம்ம இந்தியாவில் வந்து இங்கே இருக்கிற, அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லா பேங்கையும் வந்து மானிட்டரி பாலிசி கொடுக்கறது, அந்த பேங்க்ஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. யூஎஸை பொறுத்தவரையும் FED. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது எல்லா கண்ட்ரிக்கும் ஒரே லாஜிக் தான். அதாவது பணவீக்கம் வந்து Inflation சொல்கிறோம் பார்த்தீங்களா, பணவீக்கம் வந்து அதிகமாயிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஓகே, பணவீக்கம் அதிகமாகிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகிறதுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு நாட்டை பொறுத்தவரையும் அங்கே பணப்புழக்கம் கொண்டுட்டு வர்றது யாரு அப்படின்னா அந்த ஊர்ல அந்த நாட்டுடைய மைய வங்கி. அந்த மைய வங்கி என்ன பண்ணும், பணப்புழக்கம் அதிகமாக கொடுக்குது அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து பையிங் பவர் வந்து அதிகமாகும், பர்ச்சேசிங் பவர் அதிகமாகும். பர்ச்சேசிங் பவர் அதிகமாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டிமாண்ட் அதிகமாகும். டிமாண்ட் அதிகமாச்சுன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து பணப்புழக்கத்தை வந்து குறைவாக கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் அதாவது வட்டி வந்து அதிகப்படுத்திட்டு போகணும். வட்டி அதிகப்படுத்தும் போது என்ன ஆகும், பேங்க்ல வந்து லோன்ஸ் வந்து யாரும் அதிகமாக போய் வாங்க மாட்டாங்க. ஐயே இவ்வளோ வட்டி யாரா போய் பேங்க்ல போய் கடன் வாங்குறது அப்படின்ட்டு பையிங் பவர் வந்து குறையும். அதே மாதிரி இஎம்ஐ, மற்ற ஹவுசிங் லோன், கோல்டு லோன் எல்லாத்துக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகிட்டே போகும். அப்போ மக்கள்கிட்ட வந்து பணப்புழக்கம் வந்து குறையும். பணப்புழக்கம் குறையும் போது இங்கே வந்து டிமாண்டு இருக்காது, அதிகமாக வந்து ப்ராடக்ட் வந்து அவைலபிள் இருக்கணும். அப்படிங்கும்போது ரேட் வந்து டிக்ரீஸ் ஆகும். இப்படி தான் வந்து அந்தந்த நாடு வந்து அவங்களுடைய பணவீக்கத்தை வந்து கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கணும். இதில் வந்து பேங்க்ல வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணிக்கிறாங்க, Savings அக்கௌண்ட்ல இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் என்னன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகும் போது அவங்களுக்கு வந்து வட்டி வந்து அதிகமாக கிடைக்கும். பட் நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் இல்லை குளோபல் லெவலில் பொறுத்தவரையும் பேங்க்ல வந்து அதாவது என்ன சொல்றது, இருப்பு வச்சு வட்டி வாங்குறவங்கள விட அதிகமாக வந்து லோன் வாங்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால தான் வந்து அந்த நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து லோன்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணுறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக் பண்ணும்போது இங்கே வந்து பணவீக்கம், Inflation வந்து குறைய ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஓகே, அதாவது எனக்கு தெரிஞ்சது ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த கொஷினுக்கே வந்து நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததாக வந்து ரிஷா அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. கோட்டக் மகேந்திரா பேங்கை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த கோட்டக் மகேந்திரா பேங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து 3 வருஷத்து லோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ரீசெண்டாக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சம் ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டிருந்தாங்க கோட்டக் பேங்க்கு. அதனால் வந்து நல்லாவே இறங்கிருக்குது. அதாவது 3 இயர்ஸ் லோவுக்கு இருக்குது. இது வந்து ஆல் டைம் ஹை எப்போ வந்துச்சு அப்படின்னா 2021ல வந்துச்சு, அக்டோபர் மந்த்து. அப்போ வந்து 2250 அரௌண்ட் வந்துட்டு இப்போ வந்து 1670 அரௌண்டில் இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 16th மே அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ கோட்டக் பேங்கை மகேந்திரா பேங்கை பொறுத்தவரையும் ஸ்விங் ட்ரேடுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து சப்போர்ட் லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீக் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்குது. குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டு மற்ற மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே சேர்ந்து 8000 கோடிக்கு வந்து கோட்டக் மகேந்திரா பேங்க் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா 2000 to 2100 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் ப்ரைவேட் பேங்கை பொறுத்தவரையும் ஐசிஐசிஐ பேங்க் இல்லைன்னா ஆக்சிஸ் பேங்க் இது ரெண்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். கோட்டக் மகேந்திரா பேங்க் ஒன்றும் அவ்வளோவா வேல்யூ இல்லை, ரிட்டர்ன்ஸும் இல்லை. ஓகேங்களா? அதாவது கிணத்துல போட்ட கல் மாதிரி கோட்டக் மகேந்திரா பேங்கும் சரி, ஹெச்டிஎஃப்சி பேங்கும் சரி. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து கௌதம் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. What to do during bull market? Example, I bought 10 Exide shares 303 and next day it went to 350. So waited for correction, but it gone over 400. Missed so many shares like Tata Motors, Manappuram. So during bull market should I invest more or wait for correction அப்படின்னு கேட்டுக்கிறாரு. புல் Market பொறுத்தவரையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அன்றைக்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ 303 ரூபாயில வாங்கணும்னு நினச்சிருக்கிறீங்க, 303 ரூபாயில வாங்கிடணும். இல்லை 303 ரூபா வரும்போது 275 ரூபா வந்தால் பரவாயில்ல நான் அப்போ வாங்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது. 275 வந்தால் இல்லை ஒரு 250 ரூபா வந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறது. பட் அங்கேருந்து ஏறிடும். அதனால புல் Market டை பொறுத்தவரையும் வாங்கணும்னு நினச்சா அந்த டைமில் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுமோ அது கொஞ்சமாவது வாங்கிடணும். மறுபடியும் ஒரு ஃபால் வருது, ஒரு 5% 10% இறங்குது உங்கள் பையிங் லெவலில் இருந்து அப்படின்னா மறுபடியும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போனால் 10 நிமிஷம் ஆகுது அப்படின்னா, அதே வந்து ஒரு நாய் துரத்துச்சு அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 மினிட்ஸில் போய் சேர்ந்துருவீங்க அங்கே. அதனால் இது வந்து நாய் துரத்துற மாதிரி ஒன்ஸ் நீங்கள் வந்து பை பண்ணிட்டீங்க அப்படின்னா அகைன் வந்து இறங்கும்போது மறுபடியும் வந்து நீங்கள் வந்து பை பண்ணுவீங்க, உங்களுடைய ப்ராஃபிட் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து மனோஜ் பாலு அப்படிங்கிற ஒரு ஐடி தான் வந்துருக்குது. சார், நான் ஷேர்ஸ் வச்சுருக்கேன், ப்ராஃபிட்டில் செல் பண்ணிடுறேன், பட் நான் செல் பண்ணதுக்கப்புறம் 50% 100% ஏறுது சார், எப்படி சார் இதுலேருந்து நான் செல் பண்ணுறது தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ShareMarket டை பொறுத்தவரையும் ட்ரேடர்ஸுங்களுக்கு இருக்கிற ஒரு மைண்ட் செட் என்ன அப்படின்னா, நாம் செல் பண்ணுறது தான் ஹையாக இருக்கணும், அதே மாதிரி நாம் பை பண்ணுறது தான் லோவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. அது மாதிரி சான்ஸே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு கீழே ரேட்டு போகக்கூடாதுன்னா நினைக்கக்கூடாது. அது கீழே வந்தாலும் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு ரீசனபிளான ப்ராஃபிட் வந்துச்சு அப்படின்னா அதை செல் பண்ணிட்டு நீங்கள் விட்டுறணும். மறுபடியும் வந்து அது உங்கள் ரேட்டுக்கு கீழே வரும்போது மட்டும்தான் வந்து பை பண்ணணும். இல்லை இது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் ஸ்டாக், இன்னும் நல்லா க்ரோத் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஹையில் போய் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரையும் Market டை பொறுத்தவரையும் நல்லா தெரிஞ்சுக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து எக்ஸிட் ஆகிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்து உங்கள் பையிங் லெவலுக்கு கீழே வரும்போது என்ட்ரு ஆகிறது பெட்டர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துட்டேன். அந்த ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.